ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் ஒரு சூப்பரான நல்ல மொறு மொறுன்னு ஒரு வடை ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது எதை வச்சு பண்ணுறோம், எப்படி பண்ணுறோன்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே போய் பார்த்துடலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதுக்கு வந்து நான் இறால் தான் எடுத்திருக்கேன். இறாலை வந்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு சின்ன சின்ன பீஸாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதுக்கு தேவையான மசாலா பொருட்கள்லாம் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள், ஒரு அரை ஸ்பூன் போல் மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். கொஞ்சம் கரம் மசாலா, அப்புறம் ஒரு அரை ஸ்பூன் போல் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் வந்து சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இது வந்து ஊற வைக்க வேணாம், டக்குன்னு வந்து ஃப்ரை பண்ணிக்கலாம். நிறைய எண்ணெய் சேர்த்துலாம் ஃப்ரை பண்ண வேணாம். கொஞ்சமாக ஒரு ஒரு ஸ்பூன் போல் எண்ணெய் சேர்த்தா போதும். இது வந்து வடையில் பச்சையாக சேர்க்கும் போது ஸ்மெல்லு வரும். அதனால இந்த மாதிரி ஃப்ரை பண்ணிட்டு பண்ணோம் அப்படின்னா வடை நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அது வந்து ஃப்ரை ஆகட்டும். அதுக்குள்ளே வந்து ஒரு நூறு கிராம் பருப்பு வந்து நல்லா கழுவிட்டு கடலைப்பருப்பு ஒரு மணி நேரம் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இந்த பருப்பை வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். எப்போவும் பருப்பு உடைக்க அரைக்கிற மாதிரி தான். தண்ணியெலாம் வந்து எதுவுமே சேர்க்க வேணாம். பருப்பை வந்து ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இது கூட சேர்த்து அரைக்கிறதுக்கு வந்து மூணு பல் பூண்டு, ஒரு காஞ்சி மிளகாய், ஒரு அரை ஸ்பூன் போல் சோம்பு சேர்த்துருக்கேன். கால் ஸ்பூன் அளவு ஜீரகம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா அரைச்சிக்கலாம். சின்ன வெங்காயம் இருந்துச்சு அப்படின்னா கூட ஒரு ரெண்டு மூணு சின்ன வெங்காயம் இதோட சேர்த்துட்டு கொஞ்சம் கொர கொரப்பாக ப அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இந்த அரைச்ச பருப்பை வந்து ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கிறேன். இது கூடவே வறுத்து வச்சுருக்க இறாலை வந்து இது கூட சேர்த்துக்கலாம். மல்லியில் வேணும்னா கூட கொஞ்சம் பொடிசாக வந்து கட் பண்ணி இதோட சேர்க்கணும், சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு வடையை வந்து ரெடி பண்ணிக்கலாம். இந்த பருப்புக்கு தேவையான கொஞ்சமாக மட்டும் உப்பு சேர்த்துக்கிறேன். ஏன்னா இறால் வந்து வறுக்கும் போதும் உப்பு சேர்த்துருக்கோம், அதனால கொஞ்சமாக பார்த்து சேர்த்துக்கோங்க. நல்லா கலந்து எடுத்துட்டு வடை வந்து ரெடி பண்ணிக்கலாம். இப்போ வந்து எண்ணெய் சூடு பண்ணிவிட்டு எப்போவும் வடை ஃப்ரை பண்ணுற மாதிரி ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா மொறு மொறுன்னு டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். பருப்பு வடையே வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அதில் இறால் சேர்த்து பண்ணும்போது அதோட டேஸ்ட் வந்து சொல்லவே வேணாம், அவ்வளோ சூப்பராக இருக்கும். நல்லா மொறு மொறுன்னு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு மறந்துடாமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. இது மாதிரியான வீடியோஸ் எல்லாம் பார்க்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த ரெசிபி வந்து ட்ரை பண்ணுங்கள். நாளைக்கு இன்னும் ஒரு சூப்பரான ரெசிபி வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.